ஹாய் குட்டீஸ், இன்னைக்கு ஒரு குட்டி கதை உங்களுக்காக. ஒரு ஊரில் ஒரு குரு இருந்தார். அவர் வந்து நிறைய படித்து நிறைய ஞானம் உள்ளவர். பூஜை புனஸ்காரம் எல்லாம் பண்ணிட்டு தான் பெரிய ஞானி அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்துக்கும் பிரசங்கம் பண்ணிட்டு வர்றவங்களுக்கெல்லாம் உபதேசம் பண்ணிட்டு அப்படி இருந்தார். அப்படி இருக்கிற டைமில் அந்த ஊரில் ஒரு பால்காரம்மா இருந்தாங்க. அந்த பால்காரம்மா போகிற போது வரப்போதெல்லாம் இந்த ஞானியோட மடத்தை தாண்டி தாண்டி போயிட்டே இருந்தாங்க. ச்சே, இந்த ஞானி பார்த்தியா எவ்வளோ அறிவாக இருக்கார், எவ்வளோ பேர் இவங்கக்கிட்ட வந்து ஆசீர்வாதம் வாங்கிட்டு போகிறாங்க, நம்மளால் மட்டும் இவர்கிட்ட போகிறதுக்கு டைமே இல்லையே. ஏன்னா பால் மாடு பார்க்கணும், பால் கொண்டு வியாபாரம் பண்ணணும், இப்படி அந்த அம்மா பம்பரமாக சுற்றி வேலை பார்த்துக்கிட்டே இருக்காங்க. அப்போது ஒரு நாள் வந்து எப்படியாவது இந்த ஞானியை பார்த்துடணும் நம்ம அப்படின்னு. அது என்னத்தினாலன்னா, அந்த அம்மாவுக்கு இந்த ஞானி சொன்னார்னா ஒரு மந்திரம், அதாவது ஏதாவது ஒரு மந்திரம் சொல்லி நம்மளை இந்த தண்ணி மேலே, அந்த அம்மா வந்து இந்த ஊர்லேருந்து அடுத்த ஊருக்கு கொண்டு போய் பால் விற்கணும். அப்போ அந்த போகிற வழியில் ஒரு ஆத்தங்கரை இருக்குது. அந்த ஆத்தங்கரையை கடக்கிறதுக்காக படகுக்காரன் வர வரைக்கும் காத்திருந்து அந்த படகுல போய் அப்புறம் அங்கே விற்றுட்டு திரும்ப படகுக்காரனுக்கு காத்திருந்து படகுல வந்து திரும்ப இங்கே வீட்டு வேலையை பார்த்து, இது அவங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்தது. அப்போது அந்த அம்மா வந்து ஒரு நாள் எப்படியாவது ஞானியை பார்த்துடலாம் அப்படின்னு சொல்லி ஞானியை பார்த்துட்டு, ஞானியே எனக்கு ஒரே ஒரு இது மட்டும் உதவி மட்டும் நீங்கள் பண்ணணும், இவ்வளோ பெரிய ஞானி நீங்கள், எனக்கு இந்த ஆத்தங்கரையை கடக்கிறதுக்கு, அதாவது தண்ணி மேலே இப்படி நடந்து போய் கடகடன்னு நான் ஓடி போய் கொடுத்துட்டு வர்ற மாதிரி எனக்கு ஒரு மந்திரத்தை மட்டும் சொல்லி கொடுங்க அப்படின்னு சொல்லி இந்த அம்மா அறியாமையால் கேட்குறாங்க. அப்போது அந்த ஞானி இருக்காரே, அவர் என்ன பண்ணுறாரு, ஓ சரி சரி இந்த அம்மாவுக்கு நம்ம எப்படிடா சொல்கிறது அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா அப்படி பண்ணவே முடியாது, கடவுள் நினைச்சா மட்டும்தான் அப்படி பண்ண முடியும். ஆனால் இவர் ஞானி என்ன பண்ணுறாரு, இந்த அம்மாவை சரி இந்த அம்மா கொஞ்சம் லூசு போல், நம்ம என்ன பண்ணிடலாம், ஓம் கசமுசாய் நமக அப்படின்னு மட்டும் சொல்லிடுறாரு. இந்த அம்மா அது ஒரு பெரிய மந்திரம் அப்படின்னு நினச்சிட்டு அப்படி அதையவே அப்படியே உருவேற்றிட்டே இருக்கிறாங்க. உருவேற்றிட்டு மறுநாள் காலையில் எப்படா விடியும், நம்ம போய் அந்த மாதிரி ஆத்தங்கரையை கடந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதே மாதிரி போகிறாங்க. போய் அந்த ஆத்தங்கரையை இப்படி தொட்டு கும்பிட்டு அவர் முனிவர் இந்த ஞானி சொல்லி கொடுத்த மந்திரத்தை சொல்லிட்டு அப்படியே நடக்க ஆரம்பிச்சிடுறாங்க. தண்ணி மேலே அப்படியே நடந்து போயிடுறாங்க. அவங்க ஊர்க்காரங்கள்லாம் அப்படியே வேடிக்கை பார்க்குறாங்க. ஐயோ இந்த அம்மா எப்படி தண்ணி மேலே இவ்வளோ அசாத்தியமாக நடந்து போகுது, அச்சச்சோ இது ஏதோ அதிசயம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஊர்க்காரங்களாம் பார்க்குறாங்க. இந்த ஞானிக்கு அப்படியே தகவல் வந்துடுது. ஞானியும் ஓடி வந்து பார்க்குறாரு. ஆமாம், இந்த அம்மா நிஜமாவுமே நடந்து போகிறாங்க. அப்போது ஞானிக்கிட்ட கேட்குறாங்க, எப்படி இது சாத்தியம் அப்படின்னு சொன்னோன்னா ஞானி சொல்கிறாரு, எதுவுமே பேச மாட்டேங்கிறாரு. என்ன நான் சொன்னேன் அப்படின்னா எங்கே நீ நடந்து காமின்னு சொல்லிட்டா நம்ம வந்து ஏமாந்துருவார் ஞானி. அந்த இடத்துல எல்லாத்துக்கிட்டேயும் ஐயோ முடியாமல் ஆயிடுச்சு அப்படிங்கிற மாதிரி ஆகிடும் இல்லையா. அப்போது ஞானி அமைதியாயிடுறாரு. அப்போ தான் ஞானிக்கு உண்மையாக புரியுது, நமக்கும் மேலே ஒரு சக்தி இருக்குது, நம்ம தான் எல்லாம் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கிறத விட நம்மளுடைய நம்பிக்கை தான் நம்மளைய நல்லபடியாக வாழ வைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. இதிலிருந்து என்ன தெரியுதுன்னா குட்டீஸ், நம்ம என்ன நம்புகிறோமோ, அதாவது இது நடந்தே தீரும் அப்படின்னு நம்ம நம்ப ஆரம்பிச்சிட்டோம்னா அதுதான் நடக்கும். ஸோ நம்மளுடைய எண்ணங்களை முதல்ல நல்ல எண்ணங்களாக நம்ம மாற்றிக்கணும். அழகாக சொல்லியிருப்பார் ராமகிருஷ்ண பரமஹம்சர், நீ எதுவாக நினைக்கிறாயோ அதுவாகவே ஆகிறாய் அப்படின்னு சொல்லி. இப்போ நான் வந்து ஐயோ இல்லை எனக்கு வந்து ரொம்ப பயம், எனக்கு கோழைத்தனம், என்னால் முடியாது அப்படின்னு நினச்சிட்டேன்னா என்னால் எதுவுமே முடியாது. ஆனால் அதைவே இல்லை இல்லை நான் ட்ரை பண்ணி பார்க்குறேன் என்னால் முடியும் அப்படின்னு நம்ம நினச்சிட்டோம்னா நம்மளால் அதை சத்தியமாக நல்லபடியாக செஞ்சிட முடியும். ஓகேவா குட்டீஸ்? நல்ல நம்பிக்கைகளை நல்ல எண்ணங்களை வளர்த்துக்கோங்க. Thank you.